பரந்தன் குமரபுரத்தைச் சேர்ந்த அமரர் ஞானேஸ்வரி சிவராயசிங்கம் அவர்களின் நினைவாக பேத்தி நில்லானி சாந்தன் அருண்ராஜ் இங்கிலாந்து அவர்களால் இந்த மலசலகூடம் நிறுவி வைக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இவர்களால் நான்கு மலசலகூடங்கள் நிறுவி வைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒன்று இதுவாகும். இதனை நிறுவி கொடுத்த சந்தனண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் இந்த வேளையில் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம், எதிரி டாட் காம், வன்னிமைந்தன் தள உறவுகள் யாவரும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். உங்களது இந்த பணியினால் இந்த குடும்பம் மகிழ்வுறுகிறது. எனவே நன்றி அண்ணா, நன்றி உறவுகளே.
நன்றிகள்.
நீங்களுக்கா எவ்வளோ காலமாக மனசில் உடம்பெல்லாம் இருக்கிறீங்க?
பதினெட்டு வருஷமா இல்லை.
உங்களோட கணவர் என்ன தொழில் செய்கிறாரு?
அவர் கூலி தொழில் தான், மே லேபர் ஒரு
நீங்கள் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குது?
நாலு பேர்.
அப்போ இவ்வளோ காலமாக நீங்கள் எங்கே மனசில் ஓட்டத்துக்கு போய் வந்தீங்க?
நாங்கள் நாங்கள் வட்டவழியான் போகிறது.
காட்டுக்கு போய் வர்றீங்க.
ஓ
இப்போ உங்களுக்கு இந்த மனசில் இடம் கட்டி தந்தால
நான்
என்ன மாதிரி உங்களுக்கு என்ன என்ன தெரிவிக்க விரும்புகிறீர்கள்?
உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
அதாவது இந்த பிரதேசத்தில் வந்து நாங்கள் பதினெட்டு வருடமாக மலசலகூடம் இல்லாமல் இருந்து தற்போது vanni mainthan tiktok தளம் ஊடாக இந்த குடும்பத்தை நாங்கள் இனம் கண்டு இவர்களுக்குரிய மலசலகூடத்தை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். வன்னிமல vanni mainthan tiktok தளத்தினருக்கும் மற்றும் நிதியுதவி வழங்க உள்ளதுக்கும் கோடி நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால்.